Tamil language is so powerful, so colorful.
தமிழ் மொழி மிகவும் தொன்மையானது, உலகம் முழுக்க தமிழர்கள் பல துறைகளில் ஆதிக்கம் செலுத்துவது பெருமைக்குரியது என BMW car நிறுவனத்தின் சென்னை இயக்குநர் thomas dose தெரிவித்திருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜெர்மனியைச் சேர்ந்த தாமஸ் சென்னை புறநகரில் அமைந்துள்ள BMW car தயாரிப்பு ஆலையின் நிர்வாக இயக்குநராக உள்ளார். 2010 முதல் சென்னை உடனான தொடர்பை பெற்ற தாமஸ் தமிழ் மொழி, கலாச்சாரம் குறித்து மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கிறார். கார் உற்பத்தி துறையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் உடைய தாமஸ் எளிமையான அணுகுமுறையும் இயல்பான அறிவும் இருந்தாலே வாழ்வில் வெற்றி பெற முடியும் என நம்புகிறார். தனது அனுபவத்தை மையமாக வைத்து கதை வடிவில் புத்தகம் ஒன்றை எழுதியுள்ள தாமஸ் அதற்கு எளிய என்கிற தமிழ் வார்த்தையையே தலைப்பாகச் சூட்டி ஆச்சரியப்படுத்தியுள்ளார்.
Despite 15 years of being here, never managed to speak. Lend me the word we use for the principle, Elia. I know, Mari, you always insisting it should be Elimai. Yes, you're right. But Elia, we love more.
மேலும் தனது கதையில் வரும் கதாபாத்திரங்களுக்கும் தமிழிலேயே பெயரை சூட்டியிருக்கிறார். தென்னிந்தியர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டதாலேயே புத்தகத்தில் தமிழ் கதாபாத்திரங்களையும் நண்பர்கள் உதவியுடன் புத்தகத்தின் தலைப்பை தமிழ் வார்த்தையிலிருந்து தேர்ந்தெடுத்ததாகவும் தாமஸ் தெரிவிக்கிறார். தனது தொழில் பயணத்தில் தமிழர்களின் பங்கு முக்கியமானது என கூறும் தாமஸ், தமிழர்கள் உலகம் முழுக்க பரந்து விரிந்திருப்பதாகவும் தமிழ் ஒரு தொன்மையான மொழி என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார்.
Tamil language is a very rich and a very ancient language as well. It conveys your culture as well, and I love this, and this is why we have chosen this small part of the Tamil language for the book.